அவர் முதலமைச்சராக இருக்க வேண்டும் நீங்கள் கட்சியினுடைய பொறுப்புகளை தலைமை பொறுப்பிலிருந்து இருந்து பணியாற்றுங்கள் என்று தான் முடிவு செய்யப்பட்டது முதலில் அந்த முடிவு அடுத்த முடிவு சொல்லியாச்சு சந்தோஷம் ஆயிட்டாங்க சரி ஆட்சி நீடிக்குது கட்சி ஒருத்தர் பொறுப்பு ஆட்சி ஒருத்தர் பொறுப்பு பனிரெண்டு மணிக்கு வந்து தான் சொல்கிறாங்க இந்த புது சிஸ்டத்தை வந்து முதல் சொன்னதை வந்து ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் அவர் வந்து முதலமைச்சர் இதே ஒருங்கிணைப்பாளர் அவர் போடணும் அப்படின்னு சொன்னாங்க என்னென்னு எனக்கு ஒரு சரியாக சரி குழப்பம் ஏற்படுத்திருக்கு சொல்கிறாங்க சரி பரவாயில்ல ஏன்னா அடுத்த நாள் கலந்து முடிவு முடிவுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிடுச்சு தொண்டரில் மகிழ்ச்சி ஆகிட்டாங்க அப்படிமே சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்புறம் திரும்ப இரண்டு மணி நேரம் கழிச்சு ரெண்டு மணிக்கு மேலே இரண்டு பேரும் கையெழுத்திட வேண்டும் இல்லை சார் ஒவ்வொரு கழக ஒவ்வொரு கழகத்தினுடைய முடிவுகளையும் இரண்டு பேரும் கையெழுத்திட்டு தான் முடிவு செய்ய வேண்டும்ன்ற ஒரு புதிய சரத்தை கொண்டு வர்றாங்க

அதுதான் அந்த பாவத்தையும் செஞ்சதுன்னு தொலைச்சு அதனுடைய விளைவு நாலரை வருஷம் கட்சியினுடைய நடவடிக்கையில் அவர் வித ஒத்துழைப்பு கொடுக்கல என்னுடைய எனக்கு மாண்பு அம்மாவர்களால் ஏற்பட்டிருந்த ஒரு பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருந்த பொதுமக்களிடம் ஏற்பட்டிருந்த பாப்புலாரிட்டியை அதை குறைக்கிறதுக்கு செஞ்சாலே அவருக்கு எழுபத்தி இருந்துச்சு இதுக்கு மேலே எப்படி ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுக்க முடியும்